அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரோதி வருடத்தின் முதல் மாதமான சித்திரை மாதத்தின் பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சித்திரை மாதமானது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்கள் வாழ்க்கையில் எந்த மாதிரியான மாற்றங்களை உருவாக்க போகிறது, இந்த மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க மகர ராசி அன்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன, இப்படி பலவித தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் புதிய இடங்கள்ல திறமையை வெளிப்படுத்த தயங்குவீங்க. அதே மாதிரி நீங்க இரக்க சிந்தனை நிறைந்தவர்களாகவும் காணப்படுவீங்க. இந்த மாதம் எதிர்ப்புகள் விலக ஆரம்பிச்சிடும். எதுலையுமே உடனடியாக முடிவு எடுக்க முடியாத நிலையும் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். அதே மாதிரி மற்றவர்கள் மத்தியில உங்களது பேச்சுக்கு முக்கியத்துவம் இருக்காது. அதனால அறிவுரைகள் கூறுவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. தொழில் வியாபாரத்துல ஒரு சில சிக்கலான கட்டங்களை நீங்க சந்திக்கவும் நேரிடலாம். ஆனா முடிவுல எதிர்பார்த்தபடி சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறும். கூடுதலான லாபம் கிடைக்க அதிகமா நீங்க உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்க வீண் அலைச்சலும் மன சோர்வும் அடைய நேரிடும். அதே போல குடும்பத்துல இருப்பவர்களின் செயல்கள் நிம்மதியை பாதிப்பதாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே திடீர் இடைவெளி ஏற்படலாம். பிள்ளைகள் மூலமாக வீண் செலவுகள், சிறு பிரச்சனைகள் உண்டாகவும் நேரிடலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அரசியல் துறையினருக்கு மேலிடத்துடன் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அவர்களின் கோபத்திற்கு ஆளாகாம பார்த்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உங்களுக்கு கிடைக்க பெறலாம். கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எதிலையுமே மிகவும் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி எதிர்பார்த்த அளவு வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து குவியும். பெண்களுக்கு எதிலையுமே உடனடி முடிவு கிடைக்காமல் இழுபறியான நிலை காணப்படலாம். மற்றவர்களிடம் கவனமாக பேசுவது ரொம்ப ரொம்ப நல்லது. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள்ல வீண் அலைச்சல்கள் உண்டாகத்தான் செய்யும். எதையுமே செய்யும் பொழுது கவனமாக இருப்பது ரொம்ப நல்லது. இந்த காலகட்டம் பிரிந்து சென்ற தம்பதியினர் ஒன்று சேருவாங்க. குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில வருவாய் உங்களுக்கு உண்டு. மருத்துவ தொழில் புரிவோருக்கு அதிக வருவாய் வரும் காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல சோதனைகள் வெற்றியாகவே மாறும். இந்த காலகட்டம் அப்படின்னு வரும் பொழுது காரியங்கள் அனைத்துமே கைகூட ஆரம்பிச்சிடும். உங்கள் செயல்பாடுகள் மற்றவர்களை கவரக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது. உல்லாச பயணங்கள்ல நாட்டம் செல்லும். மன அடக்கம் பெற தியானம் செய்வது அவசியமாகிறது. படிப்புல நாட்டம் அதிகரிக்கலாம். பெற்றோர்கள் பிள்ளைகள் விரும்பியதை வாங்கி கொடுப்பாங்க.
திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன்கள் வந்து சேரும். வெளிநாட்டில் இருந்து நல்ல செய்திகளும் உங்களுக்கு வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதம் கல்வியில புதிய மாற்றங்கள் உருவாகும். அரசாங்க அனுகூலங்களும் ஏற்பட வாய்ப்பிருக்கு. வாகனங்களை பிரயோகிக்கும் போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். செய்யக்கூடிய உத்தியோகத்தில் இடம் மாற்றமோ அல்லது பணி நிரந்தரமோ உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த காலகட்டம் அப்படின்னு வரும் பொழுது சில நேரங்களில் நீங்கள் எதிர்பார்க்காத சில விஷயங்கள் கூட நடைபெறலாம். கடின உழைப்பும் நேர்மையான போக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் புதுமையான சிந்தனைகளை உடையவர்களாக திகழ்வீங்க. இந்த சித்திரை மாதம் செலவுகள் சற்று கூடுதலாகவே இருக்கும் அப்படிங்கிறதுனால செலவுகள் விஷயத்தில் கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே போல எதுலையுமே அவசர முடிவு எடுக்கிறதையும் தவிர்ப்பது நல்லது. எதையுமே ஆக்கப்பூர்வமாக செய்ய வேண்டும் அப்படிங்கிற உங்களுடைய எண்ணம் அதிகரிக்க செய்யலாம். மன தெளிவு உண்டாக பெறும். திடீர் இடம் மாற்றமும் உண்டாகலாம். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க சாமர்த்தியமாக செயல்பட்டு வெற்றி காண்பாங்க. ஆனா மனதுல ஏதாவது குறை ஏற்படும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க திறமையாக செயல்படுவாங்க. நிர்வாகத்தினரின் ஆதரவும் கிடைக்கப் பெறுவாங்க. குடும்பத்துல நிம்மதியும் சுகமும் உண்டாக பெறும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளியும் குறைய ஆரம்பிக்கலாம். தாய் தந்தையின் உடல்நிலையில சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. குடும்ப வருமானம் உயர ஆரம்பிக்கும். பிள்ளைகள் உங்களது வார்த்தைகளை மதித்து நடப்பாங்க. அதே மாதிரி அரசியல் துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கை கொடுக்கும். எந்த கொள்முதலையும் தயக்கமின்றி செய்வீங்க. வியாபாரம் கொஞ்சம் கொஞ்சமாக பெருக ஆரம்பிக்கும். போட்டியாளர்கள் விலகி செல்வாங்க. கலைத்துறையினருக்கு தகுந்த மரியாதையும் மதிப்பும் கிடைக்கப்பெறும். விருதுகளும் கிடைக்கப்பெறலாம். நீண்ட நாட்களாக இருந்து வந்த இழுபறியான வேலைகளும் முடிவுக்கு வந்து சேரும். பெண்களுக்கு எந்த சூழ்நிலைகளையும் நிதானமாக யோசித்து எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மையை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. பயணம் செல்லவும் நேரிடலாம். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பாக எடுக்கக்கூடிய முடிவுகளில் அவசரம் காட்டாம நிதானமாக செயல்படுவது நன்மையை தரும். இந்த மாதம் பணப்புழக்கம் அதிகரிக்கும். எடுத்த காரியம் அனைத்துமே வெற்றிகரமாக முடிவதற்கான வாய்ப்பும் இருக்கு. மதிப்பு மரியாதை சிறப்படையலாம். செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்துல குதூகலம் ஏற்படும். தம்பதிகளுக்கிடையே அன்பு மேலோங்கும். பிரிந்த குடும்பம் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பும் இருக்கு. அதே போல பொதுவாக நற்பலன்கள் கூடுதலாக கிடைக்கும் என்றாலும் சிறிதளவு பிரச்சனைகளும் உங்களுக்கு உருவாகத்தான் செய்யும். அதே போல முன் விரோதம் காரணமாக சில சங்கடங்களும் உருவாகலாம் என்றாலும் அவற்றை சமாளிக்கக்கூடிய வழிகளும் உங்களுக்கு புலப்படலாம். இயந்திரங்களை பிரயோகிக்கும் பணியாளர்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. தெய்வ பணி, தர்ம பணி போன்ற நற்காரியங்களில் ஈடுபட வாய்ப்புகளும் இருக்கு. அதே சமயம் தொழிலில் சிக்கல்கள் உருவாகாது அப்படின்னா கூட சின்ன சின்ன வாக்குவாதங்கள், கருத்து வேறுபாடுகள் போன்றவை உருவாக்கத்தான் செய்யும். அதனால எந்த ஒரு விஷயத்திலையுமே அளவோடு செயல்பட்டு வந்தீங்க அப்படின்னா பெரிய அளவில் பாதிப்புகள் உங்களுக்கு ஏற்படாது. அதே சமயம் அடுத்தவர்களுடைய விவகாரங்களில் வீணாக தலையிட வேண்டாம். பகைவர்கள் பணிந்து போகவும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க அனைத்து விஷயத்திலையுமே உஷாராக நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்கள் உங்களுக்கு உருவாகலாம். அதே போல குடும்பத்துல சுற்றத்தார் மத்தியில பார்க்கும் பொழுது பேசும் பொழுதும் பழகும் பொழுதும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க பாருங்க. அப்படி இல்லைன்னா குடும்பத்திற்குள்ள ஏதாவது கலகம் உருவாக வாய்ப்பிருக்கு. அவர்களிடத்துல வீண் விவாதங்களையும் வாக்குவாதங்களையும் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பெரியோர்களின் ஆலோசனை கேட்டு இந்த காலகட்டத்தில் நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் நல்லவையாகவும் முன்னேற்றம் அடையக்கூடிய வகைகள்லையும் லாபத்தை தரக்கூடிய வகைகள்லையும் அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் புதிய தொழில் தொடங்கவோ இல்லை புதிய வியாபாரம் தொடங்கவோ உங்களுக்கு இந்த காலம் ஒரு நற்காலமாக அமையப்பெறுகிறது. முதலீடுகள் செய்யும் பொழுது சற்று சிந்தித்து செயல்படுங்க. பெரிய அளவில் பண பரிவர்த்தனைகளை மேற்கொள்ளும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் வாகனங்களை ஓட்டும் போதும் வாகனங்களை பயணங்களை மேற்கொள்ளும் பொழுதும் சற்று கூடுதல் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க பாருங்க. நீண்ட தூர பயணங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பாக இரவு நேர பயணங்களை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. பயணங்களின் போது திட்டமிட்டு பயணங்களை மேற்கொண்டீங்க அப்படின்னா பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. பயணத்தின் போது உடைமைகளையும் பத்திரங்களையும் பத்திரமாக வைத்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி இல்லைன்னா களவு கொள்ள நேரிடலாம். சில சமயங்கள் பண இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் சற்று அதிகமாகவே இருக்கு. அதனால பயணங்களின் போது திட்டமிட்டு செயல்படுங்க. பாதுகாப்பான பயணங்களை மேற்கொள்ள வேண்டியதும் அவசியமாகிறது. அதே போல சக பணியாளர்கள் மத்தியில் ஏற்படக்கூடிய விவாதங்களின் போது சற்று கவனமாக இருக்க பாருங்க. வார்த்தைகளை பிரயோகிக்கும் பொழுது கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க பாருங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத மோதல்கள் உருவாகலாம். சக பணியாளர்கள் மத்தியில் தேவையில்லாத வாக்குவாதத்திலும் விவாதத்திலையும் ஈடுபட வேண்டாம். அது நல்ல முறையில் உங்களுக்கு இருக்காது. உங்களுக்கு கெடுதல் விளைவிக்கக்கூடிய வகையில் அவைகள் அமையப்பெறும் அப்படிங்கிறதுனாலையும் உங்களுக்கு பிரச்சனைகளை அவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனாலையும் நீங்க கொஞ்சம் கூடுதல் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. எந்த ஒரு செயல்லையும் சரி எச்சரிக்கையாகவும் திட்டமிட்டு மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் அவை உங்களுக்கு நல்லவையாகவும் நற்செய்திகளை தரக்கூடிய வகைகள்லையும் வெற்றிகளை தரக்கூடிய வகைகளையும் அமையப்பெறும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித ஐயப்பாடும் கிடையாது. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பொறுமையும் நிதானமும் பார்த்தீங்கன்னா அனைத்து விஷயங்கள்லையும் தேவைப்படக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு நான் சொல்லணும். எந்த ஒரு விஷயத்திலையுமே அலட்சியமாக இருக்காதீங்க. அதே மாதிரி கவன சிதறலோடு செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமும் உங்களுக்கு கெட்ட பெயரை வாங்கி கொடுத்துவிடும். அதே போல எந்த ஒரு செயல்களையும் முன் யோசனை என்று செய்யக்கூடிய பட்சத்தில் அது உங்களுக்கு விபரீதமாகவும் மாற வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது அவசியமாகிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்: வியாழக்கிழமைகளில் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து ஒன்பது ஏழைகளுக்கு தயிர் சாதம் அன்னதானமாக வழங்க செல்வம் சேரும், செயல்திறன் கூடும், எதிர்பார்த்த காரிய வெற்றி உண்டாக பெறும். ஆஞ்சநேய கவசத்தை படித்து வருவதுடன் அநாதை இல்லங்களுக்கு சென்று தொண்டுகள் செய்து வர மனக்குழப்பங்கள் நீங்கும், தைரியம் உண்டாகும், தடைபட்ட காரியங்கள் நன்கு நடந்து முடியும்.